ஆப்பிளை இதில் தொட்டு சாப்பிட்டா எடை கிடுகிடுன்னு குறையுமாமே, ட்ரை பண்ணலாமே. பொதுவாக வாய்க்கு ருசியாக தேடுறதை நிறுத்திட்டு வாய்க்கு ருசியாக தேடி தேடி சாப்பிட்டா வெயிட் போடும் அப்படின்னு பெரியவங்க கொஞ்சம் புஷ்டியான ஆட்களை திட்டி தீர்ப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? ரொம்ப சுவையான காம்பினேஷனை கொடுக்கக்கூடிய ரெண்டு உணவுகளை தேடி தேடி சாப்பிட்டீங்கன்னா அதிலும் ஆரோக்கியமான வகை இருந்துச்சுன்னா அது நிச்சயமாக உங்கள் உடம்பு எடையை அதிகரிக்காதுங்க. கொலஸ்ட்ரால் உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் உங்களை எட்டி பார்க்காது. அதனால மனமும் மகிழ்ச்சியாக இருக்கும், என்னைக்கும் எளிமையாக இருக்கலாம். என்ன உளறீங்கன்னு கேட்குறீங்களா? ரெண்டு மிக சுவையான உணவு காம்பினேஷனை சாப்பிடுங்க. அது உங்களை ஆரோக்கியமாக வைக்கும், தேவையில்லாத கொழுப்பை கரைச்சி உடம்பு எடையை குறைக்கும்னு இந்த வீடியோ சொல்லுது. அப்படி சுவையான அதே டைம்ல வெயிட்டை குறைக்கக்கூடிய நான்கு உணவு காம்பினேஷன் பற்றி பார்க்கலாமா? எடை குறைப்பு. உடம்பு எடையை குறைக்கிறதுன்றது ரொம்ப சவாலான விஷயம்தான். ஏன்னா இது வரைக்கும் நமக்கு இருந்த டெய்லி பழக்கம், அன்றாட வாழ்க்கை முறை அப்படின்னு எல்லாத்தையுமே மாற்ற வேண்டியிருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான முதன்மையான விஷயம் அப்படின்றது உணவு தான். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் உண்மையாகவே அதிர்ஷ்டசாலி தாங்க. ஏன்னா இவ்வளவு ஈஸியாக எடையை குறைக்க முடியும் அப்படின்றது உங்களுக்கு தெரிய போதே. சிக்கனும் மிளகாயும். மிக குறைந்த சிக்கன் சாப்பிட்டாலே உங்களுக்கு வயிறு நிரம்பினது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். தசையும் வலுவடையும், எடையும் கூடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சிக்கன் வந்து ஒரு நல்ல சாய்ஸ் கிடையாது. அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே டைமில் எடை குறைக்கணும் அப்படின்றவங்க சிக்கனுடைய மார்பு பகுதியை செலக்ட் பண்ணுங்க. அதுதான் முழுக்க முழுக்க சதை பகுதியாக இருக்கும். அந்த சிக்கனோட மிளகாயை ரொம்ப அதிகமாக சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா கிடுக்கிடுன்னு வேகமாக எடை குறையும். மிளகாயை வந்து உடம்பை சுறுசுறுப்பாக வைக்குது. அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து மெட்டபாலிசத்தை துரிதப்படுத்தி உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை எரிக்குது. ஸோ சிக்கன் பிரெஸ்டில் இருக்கக்கூடிய நல்ல மிளகாய் அரைச்ச மசாலாவும் உப்பும் எலுமிச்சை சாறும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டாக எடையை குறைக்கக்கூடிய ஒரு உத்தி தான் இது. அவகோடாவும் கோதுமை பிரெட்டும். பொதுவாக பிரெட் ஆரோக்கியமான உணவுன்னு சொல்கிறோம். ஆனால் அதுலேயும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. ஒயிட் பிரெட்டை விட ஹோல் வீட், அதாவது முழு தானிய கோதுமை பிரெட்டு தான் ஆரோக்கியமானது. அதில் தான் கோதுமையோட முழுமையான சத்து கிடைக்கும். அந்த கோதுமை பிரெட்டை வச்சு ரொம்ப சிம்பிளான அதே டைம் டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஒன்று இருக்குது. பொதுவாக அவகோடா பழம் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பை கரைக்கும், உடம்பு எடையை வந்து குறைக்கும் அப்படின்றது தெரியும். அதோட அதிக நார்ச்சத்தான வீட் பிரெட்டோட செய்கிறப்போ உடம்பு எடையில நல்ல மாற்றம் தெரியும். இந்த அவகோடா பழத்தை தோல் கட் பண்ணிட்டு நல்லா மசிச்சு அதில் கொஞ்சம் மிளகாய், உப்பு, எலுமிச்சை சேர்த்து அதை ப்ரெட்டில் டோஸ்ட்டாக நீங்கள் தடவி சாப்பிட்டீங்கன்னா சிக்கனும் மாறிடுவீங்க.
ஆப்பிள் பீனட் பட்டர் பட்டை. பழங்களே ஆப்பிள் எவ்வளோ ஆரோக்கியமானது எல்லாருக்குமே தெரியும். டெய்லியும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டர் கிட்ட போக தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. வேர்க்கடலை பட்டர் ரொம்ப இனிப்பாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். பல பேர் இது கொழுப்பு சத்து நிறைஞ்சதுன்னு நினைச்சு அவாய்ட் பண்றாங்க. ஆனா இதுல நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்பு தாங்க இருக்கு. கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலே வயிறு ஃபுல்லானது மாதிரி ஒரு ஃபீல் தரும். இது உடம்புல இன்சுலின் அளவை சீராக வைக்குது. ஆப்பிள் இருக்கக்கூடிய விட்டமின்ஸும் மினரல்ஸும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இந்த பீனட் பட்டரோடு சேர்ந்து உடம்புக்கு தேவையான ஆற்றல் கொடுக்குது. அதே டைம்ல ரொம்ப குறைஞ்ச கலோரியில வயிறு நிறைஞ்ச உணர்வு கொடுக்கும், எடையை கட்டுப்பாட்டுல வைக்கும். கிரீன் டீயும் புதினா. பொதுவாக உடம்பு எடையை குறைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸாக க்ரீன் டீ இருக்கும். அதோட சில துளி எலுமிச்சையும் சில புதினா இலைகளும் சேர்த்து குடிக்கணும். க்ரீன் டீயோட எலுமிச்சை புதினா சேர்க்கிறப்ப பாலிஃபினால் மற்றும் பெக்டின் அளவு கட்டுக்குள்ள வச்சு உடம்பு எடையை வேகமாக குறைக்க வைக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.